ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்தின்படி திராவிட மொழிகள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்க நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோ கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய வீடியோ கிளாஸஸ் என்ன செய்யும், உங்கள் வாட்ஸ்அப்புக்கு என்ன செய்யும், வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா குறைந்த கட்டணத்தில் கால் பண்ணுங்கள், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வியன்னாவில் மொழி ஆராய்ச்சி மாநாடுக்கு தலைமை தாங்கியவர் ராபர்ட் கஸ்ட். வியன்னாவில் மொழி ஆராய்ச்சி மாநாடுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா ராபர்ட் கஸ்ட்டுங்கிறவர். இந்திய மொழிகளை ஆராய்வதற்கான குழுவின் தலைமை பொறுப்பாளர் யாருன்னா கிரியர்சன். இந்த வியன்னாவில் நடைபெற்ற மொழி ஆராய்ச்சி மாநாட்டில் இந்திய மொழிகளை ஆராய்வதற்கான குழுவினுடைய தலைமை பொறுப்பாளராக இருந்தவர் யாருன்னா கிரியர்சன். கால்டுவெல் குறிப்பிட்ட பனிரெண்டு மொழிகளோடு கோலமி, நாயக்கி ரெண்டையும் இணைத்து கிரியர்சன் வந்து திராவிட மொழிகள் பதினாலுன்னு சொன்னார். கால்டுவெல் சொன்னது பனிரெண்டுங்கிறாரு. அது கூட கோலாமி, நாயக்கி ரெண்டையும் இணைத்து கிரியர்சன் வந்து திராவிட மொழிகள் பதினாலு அப்படிங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் குவி மொழியை பற்றி ஆய்வு மேற்கொண்டவர் யாருன்னா பிட் ஜெரால்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் குவி மொழியை பற்றி ஆய்வு மேற்கொண்டவர் யாருன்னா பிட் ஜெரால்டு. திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு என்னும் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜூல்ஸ் பிளாக்கு வெளியிடுறார். திராவிட மொழிகளினுடைய இலக்கண அமைப்புங்கிற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜூல்ஸ் பிளாக் என்ன செய்கிறாரு, வெளியிடுறாரு. அதே மாதிரி தாமஸ் பர்ரோ வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக சமஸ்கிருத பேராசிரியர். தாமஸ் பர்ரோ ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக சமஸ்கிருத பேராசிரியர். திருந்தாத மொழிகளுக்கு முதன்மை தந்து ஆய்வு செய்தவர் யாருன்னா தாமஸ் பர்ரோ. திருந்தாத மொழிகளுக்கு முதன்மை தந்து ஆய்வு செய்தவர் யாருன்னா தாமஸ் பர்ரோ. தோடாமொழி பற்றிய தனி ஆய்வை மேற்கொண்டவர் யாருன்னா எமனோ. தோடாமொழி பற்றிய தனி ஆய்வை மேற்கொண்டவர் யாருன்னா எமனோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பர்ஜி மொழியை ஆராய்ந்து அதனையும் பெங்கோ மொழியையும் தனி கிளை மொழிகள் என்று கண்டறிந்தவர் தாமஸ் பர்ரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பர்ஜி மொழியை ஆராய்வு செய்கிறாரு தாமஸ் பர்ரோ. அதனையும் பெங்கோ மொழியையும் தனி கிளை மொழிகள் என்று கண்டறிந்தவர் யாருன்னா தாமஸ் பர்ரோ. பர்ரோவுடன் இணைந்து ஆராய்ச்சி நடத்தியவர் யாருன்னா பட்டாச்சாரியா. பர்ரோவுடன் இணைந்து ஆராய்ச்சி நடத்தியவர் யாருன்னா பட்டாச்சாரியா.
இந்த கோண்டா கடபா மொழிகளை ஆய்ந்து தனி மொழிகள் என்று கண்டறிந்தவர் பட்டாச்சாரியா. கோண்டா கடபா மொழிகளை ஆய்ந்து தனி மொழிகள் என்று கண்டறிந்தவர் யாருன்னா பட்டாச்சாரியா. திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதி ஒன்றை தயாரித்தவர்கள் யார் யாருன்னா பர்ரோவும் யமனோவும் இணைந்து. திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதி ஒன்றை தயாரித்தவர் யாருன்னா பர்ரோவும் யமனோவும் ரெண்டு பேருமே இணைந்து என்ன செய்கிறாங்க? அடிச்சொல் அகராதியை தயாரிக்கிறாங்க. திராவிட மொழிகளின் வினை சொற்கள் பற்றி ஆராய்ந்தவர் யாருன்னா பி எஸ் சுப்பிரமணியன். திராவிட மொழிகளின் வினை சொற்கள் பற்றி ஆராய்ந்தவர் யாருன்னா பி எஸ் சுப்பிரமணியன். உஸ்மானிய பல்கலைக்கழக பேராசிரியர் யாருன்னா கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி வந்து உஸ்மானிய பல்கலைக்கழக பேராசிரியர். ஒப்பாய்வு துறையில சிறந்து தொண்டாற்றியவர்கள் யார் யாரு? தெ. பொ. மீ, அகத்தியலிங்கம், வா ஐ சுப்பிரமணியம், சே வை சண்முகம், குமாரசாமி ராஜா, முத்துச்சண்முகம், பொற்கோ இவங்கெல்லாம் ஒப்பாய்வு துறையில சிறந்த தொண்டாற்றியவர்கள். தெ. பொ. மீ, அகத்தியலிங்கம், வா ஐ சுப்பிரமணியம், சே வை சண்முகம், குமாரசாமி ராஜா, முத்துச்சண்முகம், பொற்கோ. கிளைமொழிகள் என்று கருதப்பட்டு தனிமொழிகள் என்று நிறுவப்பட்டது இருளா, எருக்கலா, கொரகா, தங்கா, குறும்பா, சோழிகா. இவைகளெல்லாம் கிளைமொழிகள் என்று கருதப்பட்டு தனிமொழிகள் என்று நிறுவப்பட்டது. அதாவது இருளா, எருக்கலா, கொரகா, தங்கா, குறும்பா, சோழிகா. மேல்நாட்டு ஆய்வாளர்கள் தென்னிந்திய மொழிகளை மலபார் மொழிகள் என்றும் தமிழிக் என்றும் வழங்கினர் அப்படின்னு கால்டுவெல் சொல்றார். மேல்நாட்டு ஆய்வாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தென்னிந்திய மொழிகளை மலபார் மொழிகள் என்றும் தமிழிக் என்றும் வழங்கினாங்க அப்படின்னு கால்டுவெல் என்ன செய்றாரு சொல்றாரு. திராவிட என்ற வட சொல்லுக்கு மூன்று வடிவங்கள் இருக்கான். திரமிட, திரவிட, திராவிட அப்படின்னு மூன்று வடிவங்கள் இருக்கு. திராவிட என்ற வட சொல்லுக்கு மூன்று வடிவங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. திரமிட, திரவிட, திராவிட அப்படின்னு மூன்று வடிவங்கள் இருக்கான். ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வடமொழி எழுத்தாளர் யாருன்னா குமரில பட்டர். ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வடமொழி எழுத்தாளர் குமரில பட்டர். தென்னிந்திய மொழியினத்தை குறிக்க ஆந்திர திராவிட பாஷா என்ற சொற்றொடரை குமரில பட்டர் பயன்படுத்துகிறார். தென்னிந்திய மொழியினத்தை குறிக்க ஆந்திர திராவிட பாஷா என்ற சொற்றொடரை குமரில பட்டர் என்ன செய்கிறாரு? பயன்படுத்துகிறாரு. மனுஸ்மிருதியில தென்னிந்திய மக்கள் திராவிடர் என்ற பொது பெயரால் சுட்டப்படுகின்றனர். தென்னிந்திய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து திராவிடர் என்ற பொது பெயரால் எதில் சுட்டப்படுறாங்கன்னா மனுஸ்மிருதியில சுட்டப்படுகிறார்களாம். தென்னிந்திய மொழிகளை திராவிடி என்னும் பெயரால் அழைத்தவர்கள் பிராகிருதத்தை தொகைப்படுத்திய ஆய்வாளர்கள் அப்படிங்கிறாங்க. தென்னிந்திய மொழிகளை திராவிடி என்னும் பெயரால் அழைத்தவர்கள் யாருன்னா பிராகிருதத்தை தொகைப்படுத்திய ஆய்வாளர்கள் அப்படிங்கிறாங்க. திராவிடம் ஒரு சிறு பிராகிருதம் என்று வடமொழி ஆய்வாளர் குறிப்பிடுவதாக சுட்டியவர் யாருன்னா ஜே ஜே மூர் அப்படிங்கிறவர். திராவிடம் ஒரு சிறு பிராகிருதம் என்று வடமொழி ஆய்வாளர் குறிப்பிடுவதாக சுட்டியவர் யாருன்னு கேட்டால் ஜே ஜே மூர். இடைக்கால பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பஞ்ச திராவிடர் என்ற சொல்லை பரந்த பொருளில் பயன்படுத்தியதாக எஸ்கே சட்டர்ஜி என்ன செய்கிறாரு, குறிப்பிடுகிறார். இடைக்கால பிராமணர்கள் பஞ்ச திராவிடர் என்ற சொல்லை பரந்த பொருளில் பயன்படுத்தினாங்க அப்படின்னு எஸ்கே சட்டர்ஜி என்ன செய்கிறாரு, குறிப்பிடுகிறார். பாபு ராஜேந்திரலால் வந்து தென்னிந்திய மொழிகளை எவ்வாறு அழைக்கிறார்னா திராவிடின்னு அழைக்கிறார். பாபு ராஜேந்திரலால் வந்து தென்னிந்திய மொழிகளை எவ்வாறு அழைக்கிறார்னா திராவிடி அப்படின்னு அழைக்கிறார். திராவிடம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது தாகூர் எழுதிய நாட்டுப்புற பாடல்ல அப்படிங்கிறாங்க. திராவிடம்ங்கிற சொல்லு தாகூர் எழுதிய நாட்டுப்புற பாடல்ல பயன்படுத்தப்பட்டுச்சான். இந்தியாவில் காணப்படும் மொழி குடும்பங்கள் எத்தனைன்னா நான்கு. இந்தியாவில் காணப்படக்கூடிய மொழி குடும்பங்கள் எத்தனை? நான்கு. ஆஸ்ட்ரிக் மொழி குடும்பம், இந்தோ ஆரிய மொழி குடும்பம், திபெத்தோ சீன மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம்னு இந்தியாவில் நான்கு விதமான மொழி குடும்பங்கள் காணப்படுது. இந்தோ ஆரிய மொழி குடும்பம், திபெத்தோ சீன மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம் என இந்தியாவில் நான்கு விதமான மொழி குடும்பங்கள் காணப்படுகிறது. திராவிடர்கள் ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் என்ன செஞ்சிருந்தாங்களாம், பரவி இருந்தாங்களாம் என்பதற்கு பலுசிஸ்தானத்தில் பேசப்படும் பிராகுயி மொழியே காரணம் என்று சான்று கூறுபவர் யாருன்னா எஸ் கே சட்டர்ஜி. திராவிடர்கள் வந்து ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் என்ன செஞ்சிருந்தாங்களாம், பரவி இருந்தாங்களாம் என்பதற்கு பலுசிஸ்தானத்தில் பேசப்படக்கூடிய பிராகுயி மொழியே காரணமப்பா அப்படின்னு சான்று கூறுபவர் யாருன்னா எஸ் கே சட்டர்ஜி. சிந்து கங்கை பகுதிகளில் திராவிட மொழிகள் பேசப்பட்டு வந்ததை கீராஸ் பாதிரியார் குறிப்பிடுறாராம். சிந்து கங்கை பகுதிகளில் திராவிட மொழிகள் பேசப்பட்டு வந்ததை கீராஸ் பாதிரியார் என்ன செய்கிறாராம், குறிப்பிடுகிறாராம். திராவிட மொழிகள் மங்கோலிய மொழிகளோடு உறவுடையன அப்படின்னு விளக்குபவர் யாருன்னா கால்டுவெல். திராவிட மொழிகள் மங்கோலிய மொழிகளோடு உறவுடையன அப்படின்னு கால்டுவெல் என்ன செய்கிறாராம், விளக்குறாராம். உராலிய மொழி குடும்பத்தோடு திராவிட மொழிகள் நெருங்கிய உறவு கொண்டிருந்தன என்பதை சுட்டி காட்டுறாரு கால்டுவெல். உராலிய மொழி குடும்பத்தோடு திராவிட மொழிகள் நெருங்கிய உறவு கொண்டிருந்தன என்பதை கால்டுவெல் என்ன செய்கிறாரு, சுட்டி காட்டுறாராம். இந்தோ ஆரிய மொழிகளில் உள்ளது போன்ற மூக்கின உயிர் ஒலியன்களையும் சந்திய கரத்தினையும் எத்திராவிட மொழிகளில் காணலாம் அப்படின்னு பார்த்தா பிராகுயி, குரூக்கு மொழி.
மொழிகளில் நாம் என்ன செய்ய முடியுமா, பார்க்க முடியுமா? இந்தோ ஆரிய மொழிகளில் உள்ளது போன்ற மூக்கின உயிர் ஒலி எண்களையும் சந்திய கரத்தினையும் நாம் பிராகுயி குறுக்கு மொழிகளில் நம்ம என்ன செய்ய முடியுமா, காண முடியுமா? திராவிட மொழி இனத்தை சார்ந்த பிராகுயி மொழியில் உள்ள எகர ஒகர உயிர் ஒலி எண்கள் இழப்பின நாம் எந்த மொழியில காணலாம்னா இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. திராவிட மொழி இனத்தை சார்ந்த பிராகுயி மொழியில் உள்ள எகர ஒகர உயிர் ஒலி எண்களினுடைய இழப்பினை நாம் இந்தோ ஐரோப்பிய மொழியில என்ன செய்ய முடியுங்கிறாங்க, காண முடியும் அப்படிங்கிறாங்க. இந்தோ ஐரோப்பிய திராவிட மொழி குடும்பங்களுக்கு இடையே உள்ள தொடர்பு இடநெருக்கத்தால் ஏற்பட்டதன்று குடும்ப உறவாகவே அமைகிறது அப்படிங்கிறாரு பர்ரோ. இந்தோ ஐரோப்பிய திராவிட மொழி குடும்பங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கு இல்லையா, அது இடநெருக்கத்தால் ஏற்பட்டதில்லப்பா, குடும்ப உறவாகவே அமைகிறது அப்படிங்கிறாரு பர்ரோ. திராவிட மொழிகளில் இடம்பெறும் இறந்த கால இடைநிலையான இத்து உறுப்பினை நாம் கங்கேரி மொழியில காண முடியுங்கிறாங்க. திராவிட மொழிகளில் இடம்பெறக்கூடிய இறந்த கால இடைநிலையான இத்தை நாம இத்துங்கிற உறுப்பினை நாம கங்கேரி மொழியில என்ன செய்ய முடியுமா, பார்க்க முடியுமா? எதிர்காலம் நிகழ்காலம் ஆகியவற்றை வேறுபடுத்தி காட்ட தனித்தனி இடைநிலைகள் இல்லாதது தோடா கோடா போன்ற திராவிட மொழிகள்ல அப்படிங்கிறாங்க. எதிர்காலம் நிகழ்காலம் ஆகியவற்றை வேறுபடுத்தி காட்ட தனித்தனி இடைநிலைகள் இல்லாதது தோடா கோடா போன்ற திராவிட மொழிகள்ல அப்படிங்கிறாங்க. இறந்த காலம் இறந்த காலம் அல்லாதன என்ற இரு பிரிவு காணப்படுவது பெர்மியன் தவிர்த்த ஏனைய அனைத்து உராலிய மொழிகள்லையும் காணப்படுதான். இறந்த காலம் இறந்த காலம் அல்லாதன என்ற இரு பிரிவு காணப்படுவது பெர்மியன் தவிர்த்த ஏனைய உராலிய மொழிகளில் காணப்படுது அப்படிங்கிறாங்க. எதிர்கால இடைநிலையான வகரத்திற்கு நிகரான இடைநிலையை நாம் உக்ரிய மொழியில காணலாம் அப்படிங்கிறாங்க. எதிர்கால இடைநிலையான வகரத்திற்கு நிகரான இடைநிலையை நாம் உக்ரிய மொழியில காண முடியும் அப்படிங்கிறாங்க. திராவிட மொழிகள் மத்திய தரை கடற்பகுதியில் உள்ள பல மொழிகளோடும் நெருங்கிய உறவு கொண்டிருந்தது என்பதை காட்டுபவர் ஜேம்ஸ் கர்னல் அப்படிங்கிறவர். திராவிட மொழிகள் இருக்கு இல்லையா, அது மத்திய தரை கடற்பகுதியில் இருக்கக்கூடிய பல மொழிகளோடும் நெருங்கிய உறவு கொண்டிருக்கு என்பதை சுட்டி காட்டுபவர் யாருன்னா ஜேம்ஸ் கர்னல். ஆரிய மொழிகளில் உள்ள வளைனா ஒலிகள் திராவிட மொழிகளின் தாக்கத்தால் ஏற்பட்டதாக கருதுபவர் யாருன்னா பேராசிரியர் எஸ் கே சட்டர்ஜி. ஆரிய மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த வளைனா ஒலிகள் இருக்கு இல்லையா, அது திராவிட மொழிகளின் தாக்கத்தால் ஏற்பட்டதாக கருதுபவர் பேராசிரியர் எஸ் கே சட்டர்ஜி. கொரிய மொழி திராவிட மொழி ஒப்பாய்வு நூலாசிரியர். கொரிய மொழி திராவிட மொழி ஒப்பாய்வு நூலாசிரியர் யாருன்னா கியூபர். கொரிய மொழி திராவிட மொழி ஒப்பாய்வு நூலாசிரியர் யாருன்னா கியூபர்.
ஜப்பானிய மொழியின் மூல மொழி தமிழே அப்படிங்கிறவர் சுசுமு ஓர்னோ. ஜப்பானிய மொழியினுடைய மூல மொழி இருக்குல்லப்பா, அது தமிழே அப்படின்னு சொல்றவர் சுசுமு ஓர்னோ. உலக மொழி குடும்ப வரிசையில் ஆறாவது அல்லது ஏழாவது இடத்தை பெறுவது திராவிட மொழி குடும்பம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில உலக மொழி குடும்ப வரிசையில ஏழாவது இடத்தை பெறுவது, ஆறு அல்லது ஏழாவது இடத்தை பெறுவது திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறாங்க. திராவிட மொழி குடும்பம் மட்டுமே இந்திய நாட்டு மொழி குடும்பம் என கருதப்படுங்கிறாங்க. திராவிட மொழி குடும்பம் மட்டுமே இந்திய நாட்டு மொழி குடும்பம் என கருதப்படுங்கிறாங்க. உலகம் முழுவதிலும் உள்ள மொழி குடும்பங்களில் தலை சிறந்தது எட்டு மொழி குடும்பங்கள் தான் அப்படிங்கிறாங்க. உலகம் முழுவதிலும் உள்ள மொழி குடும்பங்கள்ல தலை சிறந்தது எது அப்படின்னா எட்டு மொழி குடும்பங்கள் தான் அப்படிங்கிறாங்க. திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகள்ங்கிறாங்க. திராவிட மொழிகளை ஒட்டுநிலை மொழிகள் அப்படிங்கிறாங்க. கால இடைநிலைகள், பால்காட்டு விகுதிகள் ஆகியன வினையடிகளோடு ஒட்டியே அமைந்து நிற்பது திராவிட மொழிகள்ல அப்படிங்கிறாங்க. கால இடைநிலைகளும் பால்காட்டு விகுதிகளும் வினையடிகளோடு ஒட்டியே அமைந்து நிற்பது திராவிட மொழிகள்ல அப்படிங்கிறாங்க. எண்ணுப் பெயர்களும் மாறுதல்களும் இன்றி ஒன்று போல் காணப்படுவது திராவிட மொழிகளில் தாங்கிறாங்க. எண்ணுப் பெயர்களும் மாறுதல்கள் இன்றி ஒன்று போல் காணப்படக்கூடியது திராவிட மொழிகளில் தான் அப்படிங்கிறாங்க. உயிர் எழுத்துக்களை கொண்டு முடியும் சொற்கள் மிகுதியாக காணப்படுவதும் திராவிட மொழிகளில் தாங்கிறாங்க. உயிர் எழுத்துக்களை கொண்டு முடியும் சொற்கள் மிகுதியாக காணப்படுவதும் திராவிட மொழிகளில் தான் சொல்கிறாங்க. மெய்யை கொண்டு முடியும் சொற்கள் கூட ஒளித்துணையாக உயிரை பெற்று நிற்பது திராவிட மொழிகளில் அப்படிங்கிறாங்க. மெய்யை கொண்டு முடியக்கூடிய சொற்கள் கூட ஒளித்துணையாக உயிரை பெற்று நிற்பது திராவிட மொழிகளில் அப்படிங்கிறாங்க. பொருளை வேறுபடுத்த துணை செய்வன குறில் நெடில் ஒலிகள் அப்படிங்கிறாங்க. பொருளை வேறுபடுத்த துணை செய்வன எதுன்னு கேட்டால் அது குறில் நெடில் ஒலிகள் அப்படிங்கிறாங்க. திருந்திய மொழிகள் திருந்தா மொழிகள் என்று வகைப்படுத்த கால்டுவெல் அடிப்படையாக கொண்டது இலக்கிய வளத்தை. திருந்திய மொழிகள் திருந்தா மொழிகள் என்று வகைப்படுத்த கால்டுவெல் அடிப்படையாக கொண்டது எதைன்னா இலக்கிய வளத்தை அடிப்படையாக கொள்றாரு அப்படின்னா. திராவிட மொழிகளை தமிழ் தொகுதி, தெலுங்கு தொகுதி என இரண்டாக பிரித்தவர் ஸ்டென்கொனோ. திராவிட மொழிகள் இருக்கு இல்லையா, அதை தமிழ் தொகுதி, தெலுங்கு தொகுதி என இரண்டாக பிரித்தவர் யாரு? ஸ்டென்கொனோ. தமிழ் தொகுதி, தெலுங்கு தொகுதி என இரண்டாக பிரித்தவர் ஸ்டென்கொனோ. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்தின்படி திராவிட மொழிகள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. நேரத்தை கடத்தாமல் கடைசியாக படிச்சுக்கலாம், கால்பர் பண்ணதுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கே போகாதீங்க. முதல்ல இருந்தே படிக்க ஆரம்பித்தா தான் அதிகமான டெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்ன செஞ்சு பார்க்க முடியும், பண்ணி பார்க்க முடியும். வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணத்தில் நீங்கள் ஆன்லைன் கிளாஸு, ஆன்லைன் பிடிஎஃப்பு, அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டுலாம் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். நூறு சதவீதம் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு அதிகமான ப்ராக்டிசஸ் தான் என்ன செய்யப்படும், தேவைப்படும். அதனால் சீக்கிரமாக வாங்க, சேருங்க, உங்களுக்கு வெற்றி உறுதி.